எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் பேராசிரியர் கு.அன்பு மெய்யப்பன் அவர்கள்.
பழமொழிகள் என்பவை மனித அனுபவங்களின் சாறு. காலத்திற்கு ஏற்றவாறு பழமொழிகள் உருவாகியுள்ளன. ஏராளமான பழமொழிகளை இன்றும் நாம் பயன்படுத்தி வருகிறோம். அவற்றில் பல முழுமையான அர்த்தம் தெரியாமலேயே புரிபடாமலேயே பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. அவற்றில் சிலவற்றின் உண்மை கருத்து நமக்கு ஆச்சரியத்தை வரவழைக்கும். அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும் என்பது ஒரு பழமொழி. அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் நகரும், இது எப்படி சாத்தியமாகும்? ஏதாவது ஒரு பொருளை கொண்டு அம்மியை அடித்தால் உடைந்துதானே போகும், அது எப்படி நகரும்? ஒரே ஒரு எழுத்து மாறிப்போனதால் இக்குழப்பம் வருகிறது. அடிமேல் அடி வைத்தால் அம்மியும் தகரும் என்பதே அப்பழமொழி. நகரும் என்பதிலுள்ள ந என்ற எழுத்து பிழையானது, தா என்பதே சரியானது. விடாமுயற்சியினால் எவ்வளவு கடினமான வேலையையும் செய்துவிட முடியும் என்பதை உணர்த்தவே இப்பழமொழி உருவாகியிருக்க வேண்டும். இரண்டாவது பழமொழி, ஆமை புகுந்த வீடு உருப்படாது. ஆமை அப்படி என்ன தவறு செய்தது? ஆமை ஒரு காலத்தில் தமிழர்களுக்கு கடல் வழிகாட்டியாக விளங்கியுள்ளது. பொறுமைக்கு உதாரணமாக கூறப்படக்கூடியது. வள்ளுவனால் உதாரணம் காட்டப்பட்டது. பெருமாள் ஆமையாக அவதாரம் எடுத்தார். அப்படி இருக்கையில் இவ்வளவு நல்ல ஆமை நுழைந்த வீடு ஏன் உருப்படாது? இங்கும் எழுத்துப்பிழையே பழமொழியின் பொருளை மாற்றியுள்ளது. ஆமை புகுந்த வீடு அல்ல, ஆம்பி பூத்த வீடு உருப்படாது என்பதே சரியான பழமொழி. ஆம்பி என்பது காளான் ஆகும். ஒரு இடத்தில் காளான் வளர்கிறது என்றால் அவ்விடம் இருட்டாகவும் ஈரமாகவும் ஆள் அரவம் இல்லாமலும் இருப்பதோடு மட்கிப்போன பழைய பொருள்களின் மீதே அது வளரும். அந்த வகையில் ஒரு வீட்டில் காளான் வளர்கிறது என்றால் அவ்வீட்டில் ஆட்கள் இருக்க மாட்டார்கள், யாரும் வந்து செல்ல மாட்டார்கள், வீடு பாழடைந்து கிடக்கும். அதனை கருத்தில் கொண்டே ஆம்பி பூத்த வீடு உருப்படாது என்கிறார்கள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் என்று நாம் கூட பலரிடம் சொல்லியிருப்போம். கதிரறுத்து கட்டுக்கட்டி நெல் தூற்றிக் கொள்பவர்கள் காற்று வீசும் திசைக்கு ஏற்றாற்போல் அந்த நிகழ்வை அமைத்துக் கொள்வார்கள். அதனை குறிப்பதற்காகவும் அதை போல வாய்ப்புகள் வரும்பொழுதே நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதை எடுத்துச் சொல்லவே இதனை நாம் பயன்படுத்தி வருகிறோம். ஆனால் இதற்கு வேறு ஒரு விளக்கம் தரப்படுகிறது. அதாவது காற்றுள்ள போதே துதித்துக்கொள் என்பதே அது. உயிர் மூச்சு உள்ள போதே இறைவனை துதித்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு பொருள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கண்டதை கற்பவன் பண்டிதன் ஆவான் என்றொரு பழமொழி உண்டு. கண்டதையும் படிப்பவன் எப்படி பண்டிதனாக முடியும்? இப்பழமொழியிலும் வார்த்தைக்கான பொருள் மாற்றி புரிந்து கொள்ளப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கான பொருள், கண்டது என்பது கண்ணால் காண்பது. கண்ணால் காண்பவற்றை படிப்பவன், ஆழ்ந்து கவனிப்பவன் பண்டிதனாவான் என்பதே அதன் பொருள்.